இப்ப இதுல எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு எழுநூத்தி ஐம்பது ஆயிரம் பேருக்கு கேக் வாங்கினா எவ்வளவு ஆகும்னு உங்களுக்கு தெரியும். அதை தாராளமாக செய்திருக்கிறார்கள். அவர்களுக்கு நம்முடைய ஜெபத்தை, அவர்களுடைய குடும்பத்திற்காக நம்முடைய ஜெபத்தையும் வாழ்த்தையும் தெரிவிப்போம். அதுபோல தமிழகத்துல ஒரு புது கட்சி உருவாயிருக்கு, அதுக்கு பேர் என்ன? டி வி அப்படின்னா தமிழ்ல என்ன? தமிழக வெற்றி கழகம். எல்லாரும் வெற்றி அடைய தானே கட்சி வச்சிருக்காங்க. அவரும் ஒரு இளைஞர், ஏதாவது செய்யணும்னு ஆசைப்படுறாரு. முடிஞ்ச வரைக்கும் அவரை வந்து இல்லைன்னு ஆக்கணும்னு பாக்குறாங்க. யார் வளர்ந்து வந்தாலும் எல்லாருக்கும் ஒரு எதிர்ப்பு இருக்கும். அவங்க இன்னும் வரவே இல்லை. இல்ல வர்றதுக்கு முன்னாடியே யாரையும் குறை சொல்றது நமக்கு தேவையில்லை. நம்ம இளம் பிள்ளைகள், தமிழ்நாட்டில் எல்லா இளம் பிள்ளைகளும் அவர்களுக்கு பின்னாடி இருக்கிறாங்க. கடவுளுக்கு திட்டம் இருந்தால் அவர்களுக்கு வாய்ப்பு கிடைக்கட்டும், ஜெயிக்கட்டும். நம்ம எந்த கட்சிக்கும் நம்ம வந்து எந்த கட்சியும் நமக்கு சொந்தம் கிடையாது. எந்த கட்சி நம்ம தமிழகத்துக்கு நல்லது செய்தோ, எந்த அரசியல் கட்சி நமக்கு நல்லது செய்யறாங்களோ சிறுபான்மை மக்களுக்கு, அவங்களுக்கு நம்முடைய ஆதரவு எப்பவுமே அதான். ஆனா யாருமே நமக்கு கிறிஸ்துமஸுக்கு கேக் கொடுக்கல. இந்த டிவிகே கட்சிக்காரர்களும் நமக்கு இன்று கேக்கும் டீயும் கொடுக்கிறார்கள். ஆகவே அவர்களுக்கும் அவர்களுடைய டிஎன்எஸ் வினோத் சார்பில் டீ கேக் வழங்குகிறார்கள். அவர்களுக்கு கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களையும் சொல்லிக்கிறாங்களாம். ஆகவே அவர்களுக்கும் நம்முடைய மனமார்ந்த நன்றிகள். பாலன் இயேசு நம்ம தமிழகத்தின் இளைஞர்கள், இளம்பெண்களை, பெரியவர்களை ஆசீர்வதிக்க நமக்கு நல்லாட்சி ஏற்பட வழிகாட்டட்டும்.